ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி சிறுகுடலும் ரத்தமும் சேர்த்து ஒரு பொரியலை செய்ய போகிறோம். அசைவ பிரியர்களுக்கு ஒரு சுவையான பொரியல் தயார் செஞ்சு காட்ட போகிறோம். பாருங்கள், குடலை வந்து டேப் வாட்டரை அப்படியே டேப்பை திறந்து விட்டு அந்த தண்ணியை அந்த குடலை ஓப்பன் பண்ணி அப்படியே அந்த ஃபுல்லாக தண்ணி அது குடலில் இறங்கி வர்ற மாதிரி விட்டுறணும். அப்போ தான் அது குடல் ரொம்ப சுத்தமாயிரும். நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள். க்ளீனாக ஒரு அழுக்கு கூட இல்லாமல் இது மாதிரி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். குடலை ஒரு இன்ச்சஸ் அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அந்த குடலை ஒரு 2-3 மடிப்பாக மடித்து வச்சுக்கணும். மடிச்சுட்டு தான் நம்ம கட் பண்ணணும். அப்போ நமக்கு டைம் கொஞ்சம் சேவ் ஆகும். பாருங்கள், ஒரு இன்ச்சஸ் அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சாசி. பக்கத்தில் ஒரு சின்ன குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள், அந்த கட் பண்ணி வச்ச குடல், ஒரு சிட்டிக்கை உப்பு. இது வந்து குடலுக்கு தேவையான அளவு தான் இந்த உப்பு போடுறோம். சிறுகுடல் அதுக்கு லைட்டாக அந்த உப்பு டேஸ்ட் இருக்கணுன்றதுனால நம்ம போடுறோம். அதே ரத்தத்தில் பார்த்திங்கன்னா உப்பு போடக்கூடாது. அவங்க ஆட்டு ரத்தம் பிடிக்கும் பொழுதே உப்பு போட்டுருவாங்க. அதனால் நம்ம உப்பு போடாமல் தான் ரத்தம் செய்யணும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுலேயே பட்டை லவங்கமும் அரைச்சி வச்சு சேர்த்து அரைச்சிட்டேன். இப்போ இந்த ரத்தம் வந்து கட்டியாக இருக்கும், அதை நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கரைச்சிக்கணும். அடியில் ஏதாவது 1-2 மண் இருக்கும், அதனால் கொஞ்சம் இது மாதிரி கரைச்சி வச்சுக்கிட்டு மேலாக அப்படி 2 தடவை வடித்து எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், அடியில் சின்ன ஒன்று துண்டு மண் இருக்கும், அதனால் அதை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். சோம்பு நசுக்கி வச்சுக்கலாம். ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி சோம்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா. நம்ம ரத்த பொரியலுக்கு காரம் வேறு எதுவும் கிடையாது, பச்சை மிளகா தான் போடுறோம். ஒரு 1/4 ஸ்பூன் வேணால் தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு இருக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து உண்டுன்னு போடணும் ரத்த பொரியலுக்கு, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த குடல் வேக வச்ச தண்ணி ஊற்றும் போதும் இப்படி ஒரு மாதிரி சாய்ச்ச மாதிரி அரிச்ச மாதிரி தான் ஊற்றணும். அதுலேயும் ஏதாவது ஒரு மண்ணுக்குன்னு இருக்கும், அதனால் பார்த்து தான் ஊற்றணும். குடல் வந்து சுண்டிருச்சு. இப்போ வந்து ரத்தத்தை ஊற்றுறோம். ரத்தமும் அது மாதிரி அரிச்சாப்பில் தான் ஊற்றணும். இப்போ பாருங்கள், அதில் இருக்க ஈரப்பசையெல்லாம் ஃபுல்லாக தண்ணி சுண்டணும். பாருங்கள், அது சுண்டுற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளே தேங்காயெல்லாம் திருகி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஓரளவு தண்ணி நல்லா சுத்தமாக சுண்டிருச்சு. தேங்காயை நல்லா தேங்காய் பூ நல்லா பூ போல் திருகி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் பூவுமே ரொம்ப நேரம் போட்டு கிண்டிகிட்டு இருக்கக்கூடாது. அது கரெக்டாக அந்த ஈரப்பசை சுண்டுற அளவு இருந்தால் போதும். தேங்காய் பூ ரொம்ப சுண்டுச்சுன்னா எண்ணெய் பசை வந்துடும். கரெக்டான பதத்தில் தேங்காய் பூ போட்டு கொத்தமல்லி போட்டு இறக்கி வைக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான சிறுகுடல் போட்ட ரத்த பொரியல் தயார். தேங்காய் பூ போடும் பொழுது நடுத்தரமான தேங்காயை தான் போடணும். ரொம்ப இளந்தேங்காவும் இருக்கக்கூடாது, முதிர்ந்த தேங்காவும் ரொம்ப முதிர்ந்த தேங்காயும் இருக்கக்கூடாது. நடுத்தரமான ஒரு காயாக இருந்ததுன்னா நல்லா தேங்காய் பூ திருவி போடும்போது அதோடைய சுவை ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
சுவையான சிறுகுடல் ரத்தம் சேர்ந்த ஒரு பொரியல். இதை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.